8 துறைகள் சார்ந்த பெரிய தொழிற்சாலைகள், குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள், புத்தொழில் நிறுவனங்களுக்கான அரங்குகள் மற்றும் தமிழ்நாடு சூழலமைப்பு அரங்கம்னு பல்வேறு விதமான அரங்குகள் அமைக்கப்பட்டிருக்கு. பன்னாட்டு அரங்குகள் அமைக்கப்பட்டு பங்குதாரர் நாடுகள் தமிழ்நாட்டோடு தங்களுடைய ஆழமான மற்றும் நீண்டகால ஈடுபாட்டை வெளிப்படுத்தி இருக்காருங்க. கல்லூரிகள் மற்றும் பல்கலைக்கழகங்களுடன் ஒருங்கிணைப்பு நடவடிக்கைகள் மேற்கொண்டு 3000க்கும் மேற்பட்ட மாணவர்கள் உட்பட எதிர்கால சந்ததியினரை இம்மாநாட்டிற்கு ஈர்த்துள்ளோம். புத்தொழிலுக்கென்று ஒரு தனி மாநாடு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. வளர்ந்து வரும் முதலீட்டாளர்கள் இந்த துறை சார்ந்த நிபுணர்களோடு கலந்துரையாடுவாங்க. குறு சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்கள் சார்பில் வாங்குவோர் விற்பனையாளர் சந்திப்பு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. இது மூலமா 20க்கும் மேற்பட்ட நாடுகளை சார்ந்த ஏற்றுமதியாளர்கள் 500க்கும் மேற்பட்ட உள்நாட்டு விற்பனையாளர்களோடு கலந்துரையாடுவாங்க. உலகம் முழுக்க இருக்க முதலீட்டாளர்களோடு தொடர்பு கொண்டு அவர்களது முதலீடுகளை நாங்கள் கோரியுள்ளோம். கடந்த 2.5 ஆண்டுகளாக முதலீட்டாளர்களுக்கு சிவப்பு கம்பளம் விரித்து தமிழ்நாட்டில் தொழில் தொடங்க அழைப்பு விடுத்து வருகிறோம். அனைத்து துறைகளிலும் தமிழ்நாட்டை நாங்கள் முதன்மை பெற செய்ய வேண்டும் என்று உறுதி கொண்டிருக்கிறோம். அது மட்டுமல்ல, மற்ற மாநிலங்களுக்கு முன்னுதாரணமாகவும் திகழ வேண்டும் என்பதே எங்களது லட்சியம். இந்த முயற்சிகளுக்கு மகுடம் சூட்டிடும் வகையில் முதலீடுகளை ஈர்ப்பதில் தமிழ்நாட்டின் வலிமையை உலகிற்கு தெரிய வைத்திடும் இங்கு கூடியிருக்கும் முதலீட்டாளராகிய உங்கள் மத்தியில் உரையாற்றுவது உள்ளபடியே எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது.